இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் சதய நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, திருவாரூர்லேருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருப்புகலூர் சொல்லக்கூடிய கோவில் தான் சதய நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தலமாக விளங்குது. இந்த கோயிலுக்கு போகக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா, திருவாரூர்லேருந்து டுவர்ட்ஸ் மயிலாடுதுறை போகக்கூடிய சாலையில் சன்னாநல்லூர் சொல்லக்கூடிய ஒரு ஜங்ஷன் வரும். அங்கே தான் ரெண்டு ரோடாக பிரியும். பார்த்தீங்கன்னா ஒன்று நாகூருக்கும், இன்னொரு பக்கம் கும்பகோணத்துக்கும், இன்னொரு ரோடு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறைக்கும் போகக்கூடிய சாலையாக இருக்கும். 4 ரோடாக பிரியக்கூடிய. நீங்கள் வலது பக்கமாக போனீங்கன்னா லெவல் கிராசிங் வரும். லெவல் கிராசிங்லேருந்து சுமார் ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் தான் திருப்புகலூர். இங்கே இருக்கக்கூடிய சுவாமி பேர் பார்த்தீங்கன்னா அக்னீஸ்வரர். அம்பாளுடைய பேர் பார்த்தீங்கன்னா கருந்தார் குழலி சொல்லக்கூடிய பேரில் அமைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த கோவில் தான் சதய நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தலமாக விளங்குது. இங்கே இருக்கக்கூடிய சுவாமி பேர் அக்னீஸ்வரர். ஏன் அக்னீஸ்வரர் சொல்லக்கூடிய பேர் வந்ததுன்னா, அக்னி பகவான் வந்து இங்கே தவம் புரிஞ்சு சுவாமி கிட்ட அருள் பெற்றிருக்காரு. ஸோ அது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஒரு திருவிழாவாக நடத்தப்படுறது இங்கே. ஸோ ரொம்ப விசேஷமான திருவிழா, 10 நாள் திருவிழா. அதாவது மற்ற கோயிலில் பார்க்க முடியாத ஒரு முக்கியமான சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்னிக்கு இங்கே உருவமாக இங்கே அமைச்சிருக்காங்க. சிலா ரூபத்தில் பார்த்தீங்கன்னா 2 தலை, தலையில் 4 கொம்பு, 7 கை, வலது பக்கம் 4 கை, இடது பக்கம் 3 கை, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா 3 கால், வித்தியாசமான அமைப்பில். ஸோ அது மட்டும் இல்லாமல் 7 தீ ஜுவாலைகளோட அமைப்போடு இருக்கக்கூடியவர் தான் இந்த அக்னி பகவான். அந்த அக்னி வந்து இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை பூஜை பண்ணதுனால, அவர்கிட்ட அருள் பெற்றதுனால இங்கே இருக்கக்கூடிய சுவாமி பேர் அக்னீஸ்வரர், அக்னிபுரீஸ்வரர் சொல்லக்கூடிய பேரில் சுவாமி இங்கே அமைஞ்சிருக்காரு. ஸோ அது ஒரு பக்கம். இன்னொரு அம்பாளோட பேர் கருந்தார் குழலி சொல்லக்கூடிய பேரில் அமைஞ்சிருக்காங்க. ஸோ இதுக்குண்டான பேர் காரணம் பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்தில் அம்பாளுடைய பேர் இங்கே பார்த்தீங்கன்னா சூலிகாம்பாள் சொல்லக்கூடிய பேர். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அம்பாளே பிரசவம் பார்த்ததுனால அதனால் அம்பாளுக்கு பேர் கருந்தார் குழலி சொல்லக்கூடிய பேர் அமைஞ்சிருக்கு. இங்கே என்ன பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பிரசவ டைமில் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க சுகப்பிரசவம் ஆகிறதுக்காக. ஸோ அதுக்காக இங்கே அம்பாள் கிட்ட வந்து ஒரு எண்ணெய் பிரசாதம் தராங்க. ஸோ அது கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு சுகப்பிரசவமாக நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் எந்த பெண்களுமே பிரசவ டைமில் யாருமே இறந்தது கிடையாது. ஸோ அம்பாளோட அனுகிரகம் இங்கே இருக்க சரௌண்டிங்கில் இருக்கிற பெண்கள் எல்லாருக்குமே கிடைக்குது. ஸோ அதனால் பொதுவாக கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் இங்கே இருக்கக்கூடிய அம்பாளையும் சுவாமியும் வந்து வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக நடக்கும். ஸோ இவ்வளோ விசேஷமான கோவில். அது மட்டும் இல்லாமல் சதய நட்சத்திரம் ஏன் இந்த கோவில் சொல்லப்படுது, அதுக்கு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களில் ஒரு 4 நாயன்மார்கள் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. அதாவது சமயக்குறவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் சொல்லக்கூடிய இவங்க 4 பேர். இந்த 4 பேரில் திருநாவுக்கரசர் சொல்லக்கூடியவர் வந்து இங்கே தான் சுவாமி கிட்ட ஐக்கியமானார். ஸோ முக்தி பேர் அடைந்த தலம். அதனால் அவர் என்றைக்கு நடந்தது பார்த்தீங்கன்னா சித்திரையில் வரக்கூடிய ஒரு சதய நட்சத்திர நாளில் நடந்தது. ஸோ அதனால தான் இந்த கோவில் சதய நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தலமாக விளங்குது. அதுவும் சித்திரையில் வரக்கூடிய சதயத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு 10 நாள் திருவிழாவை அப்பர் பெருமானுக்காக இங்கே எடுக்கிறாங்க. திருநாவுக்கரசருடைய இன்னொரு பேர் தான் அப்பர் பெருமான். ஸோ நாயன்மார்களுக்கு உண்டான முக்தி தலமாகவும் விளங்குது. அது மட்டும் இல்லாமல் சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து இந்த கோவிலில் வந்து ஒரு இரவு தங்கியிருக்காரு. தங்கும்போது தலைக்கு தலையணையாக ஒரு செங்கற்களை வச்சு தூங்குறாரு. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது அந்த செங்கல் பார்த்தீங்கன்னா தங்க செங்கலாக மாறியிருக்கு. ஸோ அவ்வளோ சிறப்பு மிக்க கோவில். ஸோ அதனால் இங்கே ஒரு பதிகமாக பாடியிருக்காரு. இங்கே ஒரு பதிகம் திருநாவுக்கரசர் பெருமானும் நிறைய பதிகங்கள் இந்த கோயிலில் பாடியிருக்காரு. ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு கோவில். அது மட்டும் இல்லாமல் வாஸ்து பிரச்சனைக்கு உண்டான ஒரு கோவிலாகவும் சொல்லப்படுது. அதாவது வீடுகளில் வாஸ்து பிரச்சனை இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணாங்கன்னா அவங்க வீடுகளில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகள் நீங்காகும். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்ட ஆரம்பித்து பாதியிலே நின்று போன வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஸோ இங்கே வந்து கோவிலில் வந்து செங்கற்களால் வச்சு பூஜை பண்ணி அந்த செங்கற்களை வச்சு திருப்பி கட்டு வேலை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது சீக்கிரமாகவும் அந்த வேலை முடிஞ்சிடுது. ஸோ அவ்வளோ முக்கியமான வாஸ்து குறைபாடு உள்ள வீடுகளுக்கான உகந்த தலமாகவும் இந்த தலம் விளங்குது. ஸோ பல விதங்களில் சிறப்பு மிக்க ஒரு கோவில். முக்கியமாக திருநாவுக்கரசு பெருமானை பற்றி சொல்லி ஆகணும். என்னென்னா அவர் அவதாரம் பண்ண தலம் பார்த்திங்கன்னா பண்ருட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவதிகை வீரட்டானம் சொல்லக்கூடிய அந்த ஆலயம் பக்கத்தில் தான் ஒரு அவதாரம் பண்ண தலமாக விளங்குது. அவங்களுடைய தாய் தந்தை இறந்துடுறாங்க. அக்கா தான் வளர்க்குறாங்க. அக்காவோட பேர் திலகவதியார். ஸோ அந்த அம்மாவுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ண டைமில் அவரோட நிச்சயம் பண்ண அந்த கணவர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகலை, நிச்சயம் பண்ணவர் இறந்துடுறாரு. ஸோ அன்னிலேருந்து அந்த அம்மாவும் துறவு போல் அங்கே இருக்கக்கூடிய திருவதிகை வீரட்டான சுவாமிக்கு பணி செய்துட்டு வராங்க. ஸோ ரொம்ப பாசமாக வளர்க்குறாங்க தம்பியை. தம்பிக்கு சைவத்தில் ஈடுபாடு இல்லாமல் என்ன பண்ணுறாரு, சமண சமயத்துக்கு மாறி ஊரை விட்டு போயிடுறாரு. ஸோ அங்கே ஒரு சமணர் இருக்கக்கூடிய இடங்கள்ல வாழுறாரு. அங்கே அரசர் வந்து நல்ல பதவி கொடுத்து அங்கேயே இருக்கார். அவங்க அக்கா பார்த்தீங்கன்னா திலகவதியார் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய திருவதிகை வீரட்டான சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்க. அதாவது அவருடைய சகோதரர் வந்து சீக்கிரம் வந்து இங்கே வந்துடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ சாமிக்கிட்ட விண்ணப்பம் வச்ச கொஞ்ச நாளில் என்ன ஆகுதுன்னா அவருக்கு சூளை நோய் சொல்லக்கூடிய வயிற்று வலி வருது. ஸோ தீராத வயிற்று வலி. அங்கே இருக்கக்கூடிய வைத்தியர்கள் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க, பட் எதுவுமே சரியாகலை. ஸோ ஒரு கட்டத்தில் நம்ம உயிரோடு இருக்க மாட்டோன்ற ஒரு நிலை வந்துடுச்சு. சரி, கடைசி காலத்தில் போய் அக்கா ஒரு முறை பார்த்துட்டு போயிடுவோம்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்தினால இங்கே வராரு. அவங்களோட அக்காவை பார்க்கறதுக்காக வராங்க. அக்கா பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்காங்க. கோயிலில் வந்து இது மாதிரி விஷயத்த சொல்கிறாரு. ஸோ அக்கா என்ன பண்ணுறாங்க, அந்த கோயிலில் இருந்து திருநீர் இட்டு எடுத்து அவருக்கு நெற்றியில் இட்டுட்டு இந்த கோயிலை வலம் வர சொல்கிறாங்க. கோயிலை வலம் வரும்போது பதிகம் முதல் முதல்ல பதிகம் பாடுறாரு அந்த கோவிலில். கூற்றாயினவாறு விளக்கிலே சொல்லக்கூடிய அந்த பதிகம். ஸோ அந்த பதிகம் பாடி முடித்த உடனே அவரோட வயிற்று வலி நீங்குது. அன்னிலேருந்து சைவ சமயத்திலே தொடர்றாரு. ஸோ பல நிகழ்ச்சி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்திருக்காரு. அப்பேற்பட்ட திருநாவுக்கரசு சுவாமிகள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பதிகங்கள் பாடியிருக்காரு. அதாவது அவருடைய திருமுறைகள் பார்த்தீங்கன்னா 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறை சொல்லக்கூடிய அவ்வளோ திருமுறைகள். ஸோ பல சிறப்புகள் செய்த திருநாவுக்கரசு பெருமான் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் திருக்கைலாயம் போகிறாரு இறைவன் திருவடியை சேரத்துக்காக. ஸோ இறைவன் திருவடியை சேரும் போகும்போது அங்கே பெருமான் காட்சி கொடுக்கல, கைலாயத்தில் சிவபெருமான் காட்சி கொடுக்கல. ஸோ தள்ளாத வயதில் காட்சி கொடுக்க ரொம்ப வருத்தப்படுறாரு. சாமி அங்கேருந்து அசரியே சொல்கிறாரு, நீ திருவையாறுக்கு வான்னு சொல்கிறாரு. இதே கிட்டத்தட்ட அவர் கைலாயம் போகும்போது அவருக்கு 80 வயசு கிட்ட இருக்கும். ஸோ அப்போது முடியாத வயசில் போகும்போது என்னால் இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயமா இருக்குது, இனிமேலாம் என்னால் எப்படி நடக்க முடியுன்ற ஒரு ஒரு கேள்வி எழுப்புறாரு. சுவாமி அங்கேருந்து அசரீரியாக சொல்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய மானசரோவர், கைலாயத்தில் இருக்கக்கூடிய மானசரோவர் ஏரியில் மூழ்கி எழுந்திருக்க சொல்கிறாரு. ஸோ அந்த மானசரோவர் ஏரியில் மூழ்கி எழுந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா திருவையாறில் இருக்கக்கூடிய அப்பர் குளம் சொல்லக்கூடிய கோயிலுக்கு பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய அப்பர் குளத்துலேருந்து எழுந்திருக்கிறார். மானசரோவரில் மூழ்கிறாரு, திருவையாறில் எழுந்திருக்கிறார். ஸோ எழுந்திரிச்ச உடனே அங்கே கைலாய காட்சி சுவாமி தராரு. சுவாமி அம்பாலும் கைலாய காட்சி தராங்க. அது நடந்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு ஆடி அமாவாசை நாளில் நடக்குது. இன்றைக்கும் வருஷா வருஷம் ஆடி அமாவாசை சிறப்பாக நடக்குது அந்த கோவிலில். ஸோ இதெல்லாம் முடித்த பேர் சுவாமி கடைசியாக ஐக்கியமாகக்கூடிய தலமாக இந்த சதய நட்சத்திரத்துக்கு உண்டான தலத்தில் தான் வந்து ஐக்கியமாகறார். திருப்புகலூர் சொல்லக்கூடிய அந்த தலத்தில் வந்து தான் திருநாவுக்கரசு சுவாமிகள் சுவாமி கிட்ட ஐக்கியமாகறாரு. ஸோ அப்பேற்பட்ட தலம், உலகுக்கே உழவார பணி என்னன்றதை சொல்லிக் கொடுத்த ஒரே நாயன்மார் அவர் தான். அவர் கையில் தான் உழவார படையோடு இருப்பார். ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு கோவில். அதுவும் சித்திரை சதயத்தன்னைக்கு தான் அவருடைய குரு பூஜை நடக்கும், சிறப்பான பண்ணுவாங்க இந்த கோவிலில். ஸோ இன்னொரு சிறப்பு இந்த கோவிலுக்கு என்னென்னு பல சிறப்புகள் உண்டு. ஒன்று ஒன்றா சொல்லிட்டேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் சுவாமி அக்னீஸ்வரருக்கு பக்கத்தில் சந்நிதியிலே வரதமானீஸ்வரர் சொல்லக்கூடிய சந்நிதி இருக்குது. இதே கோவில் இதே ஊரில் பிறந்தவர் தான் முருகநாயனார் சொல்லக்கூடிய ஒரு 63 நாயன்மார்களில் ஒருவரான முருகநாயனார். அவர் பூக்களை கொண்டு சிவத்தொண்டு செய்து இறைவன் திருவடியை சேர்ந்தார். ஸோ அவர் பூஜை பண்ண தலம் இதுவும் இந்த தலம் தான், வரதமானீஸ்வரர் சொல்லக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சன்னதி சுவாமி. ஸோ இன்னும் மொத்தம் 3 நாயன்மார்கள் வந்து சிறப்பு பெற்ற தலம். அது மட்டும் இல்லாமல் நலமகாராஜாவும் சனீஸ்வர பகவானும் ஒரே சந்நிதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவிலும் இதுதான். அதாவது இதுக்கு என்ன குறிப்பு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வரலாறு என்ன அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு உண்டான பேர் என்னன்றதை பார்ப்போம். அதாவது திருப்புகலூர், திரு என்ற பேருக்கு சிவம் என்ற பொருள். புகழூர் சொல்லக்கூடிய வந்து தேவர்கள்லாம் வந்து தஞ்சம் புகுந்ததுனால புகழ் ஊர், புகுந்த ஊர், அதனால் புகழூர், திருப்புகலூர் சொல்லக்கூடிய பேர் இந்த ஊருக்கு வந்தது. ஸோ இதுக்குண்டான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பாணாசுரன் சொல்லக்கூடிய அசுரன், அவன் பார்த்தீங்கன்னா திரிமுக சூரஜ் சொல்லக்கூடிய பேர் அவனுக்கு. அதாவது எப்படி இருப்பான்னு பார்த்தீங்கன்னா மனித முகமும் பன்றி முகமும் பறவை முகமும் மூன்றும் கலந்த ஒரு முகம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு அசுரன். அந்த அசுரன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா வந்து அசுரனுடைய தாயார் பார்த்தீங்கன்னா சிவபூஜை செய்வாங்க தினமும். ஸோ அவங்க தாயாருக்காக தினமும் ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து சேர்ப்பான். அது அவனுடைய தலையாய கடமையாக செய்துட்டு வந்திருந்தான். ஸோ ஒரு நாள் சிவலிங்கம் எடுக்கிறதுக்காக வான்வெளியில் அப்படியே பறந்து போகும்போது இந்த புகழூர் பக்கம் போகும்போது கீழே பார்க்குறாங்க. பார்க்கும்போது பல சிவலிங்கம் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கம், இந்த அக்னீஸ்வரர் சொல்லக்கூடிய அந்த அக்னீஸ்வரரை பார்த்துட்டு ரொம்ப பொலிவாக இருக்குது, அது என்ன ஏதுன்ட்டு கிட்ட வந்து பார்ப்போன்றது கிட்ட வந்து பார்க்குறாரு. ஸோ இந்த லிங்கத்தையே கொண்டு போய் அம்மாவுக்கு சிவபூஜை செய்ய கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த சிவலிங்கத்தை பேர்த்தெடுக்க முயற்சி பண்ணுறாரு. கடைசியில் எடுக்க முடியல. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாரு, கோவிலை சுற்றி ஒரு அகழி உருவாக்குறாரு. அதாவது தஞ்சை பெரிய கோயிலை சுற்றி அகழி இருக்கும், தண்ணி தேங்குற மாதிரி ஒரு வட்டம், கோயிலை சுற்றி ஒரு வட்ட அமைப்பில் தண்ணி தேங்கும். ஸோ அகழி சொல்லுவாங்க அது பேர். ஸோ இந்த கோயிலில் ஒரு அகழி ஒன்று கிரியேட் பண்ணுறாரு. எதுக்காகனா, பொதுவாக ஒரு நம்ம செடியை பிடுங்கணுன்னா டேரெக்டாக பிடுங்கினா வரலன்னா ஸோ அதை சுற்றி பள்ளம் வெட்டுவோம். பள்ளம் வெட்டிட்டு கீழேருந்து அப்படியே மண்ணோட வேரோடு சேர்த்து அப்படியே தூக்கிடலாம் அழகா. ஸோ அந்த டெக்னிக் தான் அவர் ஃபாலோ பண்ணுறாரு. சுற்றி கோயிலை சுற்றி ஒரு அகழியை கிரியேட் பண்ணி அந்த கோயிலோட பேர்த்து எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு பார்க்குறாரு. ஸோ அவருக்கு ஒரு அவ்வளோ முயற்சி தான் கடைசியில் அந்த அசுரனால் ஒரு இன்ச்சு கூட நகர்த்த முடியல. ஸோ தன்னோட இயலாமையை உணர்ந்து என்ன பண்ணுறாரு, தன் தாய்க்கு சிவலிங்கத்தை கொண்டு போய் கொடுக்க முடியல ஒரு காரணத்துக்காக அங்கேயே உயிரை விடலான்ட்டு முடிவு பண்ணுறாரு. உடனே சுவாமி அசரீரியா வாக்கு கொடுக்குறாரு, உன் தாய்க்கு காட்சி கொடுப்பதாக, அதாவது பூஜைக்கு செல்வதாக காட்சி அசிரியா சொல்கிறாரு. ஸோ அவர் சொன்ன அசிரியை வந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்து மேலே ஒரு புன்னை மரத்தோட பூ வந்து சுவாமியோட சிரசில் வந்து நிற்கிது. நின்ன உடனே அந்த பூ அப்படியே போய் பறந்து மறைஞ்சிடுது. ஸோ அங்கே அவங்க அம்மா எங்கே பூஜை பண்ணுறாங்களோ அந்த இடத்துக்கே அந்த பூ போய் சிவலிங்கமாக மாறி அந்த அம்மா பூஜை பண்ணி முடித்த உடனே அந்த பூ திரும்பி வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கமாக மாறிடுது. ஸோ ஒரு பக்தனுக்காக இங்கே இருக்கக்கூடிய சுவாமி இங்கேருந்து கிளம்பி போய் காட்சி கொடுத்துட்டு பூஜை முடிஞ்ச உடனே திருப்பி இங்கே வந்திருக்காரு. ஸோ அவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு கோவில். அந்த பாணாசுரன் சொல்லக்கூடிய அந்த அகழி தான் இந்த கோயிலில் தீர்த்தமாக விளங்குது. அந்த தீர்த்தம் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நலனும் சனியை பற்றி சொன்னல, ஸோ அந்த இது வந்து இந்த தீர்த்தத்தில் அடங்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நலமகாராஜா திருநள்ளாறு அடையிறதுக்கு முன்னாடி சனி பகவான் வாக்கு கொடுத்த தலமாக இந்த கோவில் விளங்குது. அதாவது நலமகாராஜா வந்து இந்த கோவிலுக்கு வராரு. வந்தப்போ அப்போ அசிரியா சனி பகவான் சொல்கிறார், இந்த பாணாசுர தீர்த்தத்தில் நீராடி 7 கல் தொலைவில் இருக்கக்கூடிய திருநள்ளாற்றில் உம்மை விட்டு விலகவும் சொல்லி ஒரு வாக்கு கொடுக்குறாரு. ஸோ திருநள்ளாறில் விசேஷம் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வாக்கு கொடுத்த தலமாக இந்த திருப்புகலூர் விளங்குது. ஸோ அதே போல் நள மகாராஜா இந்த கோயில் இருக்கக்கூடிய பாணாசுர தீர்த்தத்தில் நீராடுறாரு. நீராடி முடித்தோடனே இங்கே இருக்கக்கூடிய 7 கல் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருநள்ளாறு கோவில், இங்கேருந்து பக்கம்தான் அந்த கோவில். ஸோ அந்த 7 கல் தொலைவில் இருக்கக்கூடிய திருநள்ளாறில் அவரை விட்டு விலகிறார். ஸோ அதுக்குண்டான ஒரு ஆதார தலமாக அந்த கோவில் விளங்குது. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அனுகிரக சனி பகவான் சொல்லக்கூடிய பேர் உண்டு. ஸோ அனுகிரகம் பண்ணுவாராம், ரொம்ப சோதிக்காமல். ஸோ அவ்வளோ சிறப்பு மிக்க, பல விதங்களில் சிறப்பு மிக்க கோயில். நான் அதாவது சொல்ல முடியாது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அந்த கோயிலோட புராணத்தை பார்த்தீங்கன்னா. ஸோ இது ஒரு சிறப்பு. பாணாசுரன் வெட்டிய குளம் அகழி, சனி பகவான் நீங்கின தலம், சனி வந்து நளமகாராஜா விட்டு நீங்கின தலம், அம்பாள் வந்து பிரசவம் பார்த்த தலம், அக்னி பகவானுக்கு காட்சி கொடுத்த தலம், திருநாவுக்கரசர் பெருமானுக்கு வந்து முக்தி பேர் அளித்த தலம், சுந்தரர் பெருமானுக்கு தங்க செங்கற்கள் கொடுத்த தலம், முருக நாயனாருக்கு அவதார தலம். ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க அந்த கோவில். சதய நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய சதய நட்சத்திர நாளில் வந்து இந்த கோவிலை வந்து வணங்குங்க. குறிப்பாக சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சதய நட்சத்திரத்தை வணங்குனீங்கன்னா ரொம்பவே சிறப்பு. வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த நட்சத்திர நாளில் போய் வணங்குங்க. அப்படி இல்லைன்னா சாதாரண நாளில் கூட போய் அந்த கோயிலில் போய் வணங்குங்க. ரொம்பவே சிறப்பான கோவில். அதாவது முக்தி அளிக்கக்கூடிய தலங்களில் இது ஒரு முக்கியமான தலமாக விளங்குது. ஏன்னா திருநாவுக்கரசர் பெருமான் கைலாயத்தில் கிடைக்காத முக்தி பேர் வந்து இங்கே இருக்கக்கூடிய திருப்புகலூரில் தான் சாமி கொடுத்துருக்காரு. இப்போ கைலாயத்துக்கு நிகரான ஒரு தலமாக தான் இதை நம்ம கருதணும். ஸோ அப்பேற்பட்ட தலம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.